நான் ஆம்பளை பிள்ளை வச்சுருக்கேன் சார். எனக்கு என்னமோ ஆயிட்டு என் பிள்ளை ஒரு ஆம்பளை பையன் தான் வச்சுருக்கேன். அது
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. Tirunelveli மாவட்டம் சுத்தமல்லியில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர் முத்துக்குமார் என்ற நபர் வந்து ஒரு 3 தினங்களுக்கு முன்பு ஒரு 8 பேர் கொண்ட கும்பலால் வந்து படுகொலை செய்யப்பட்ட தெரியும். நம்ம அந்த செய்தி ஏன் போடலை, அதை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். இப்போ அந்த களத்தில் நின்னவங்க தமிழ்மாறன் வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அந்த படுகொலை நடந்தப்ப 8 பேர் வந்ததை வந்து அங்கே உள்ள பெண்மணிகள் வந்து பார்த்துருக்காங்க. அவங்க வந்து ஒரு சில வாக்குமூலங்கள்லாம் வந்து கொடுக்குறாங்க, அதை கேளுங்க. அதற்கப்புறம் அந்த ஊரில் எந்த மாதிரியான சிக்கல்லாம் இருந்தது, தொடர்ந்து ஏன் அந்த பகுதியில் இது வரைக்கும் 6 பேர் வந்து படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காங்களாம், இதுவரைக்கும் காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லப்படுது. அது போகிறதுக்கு சாட்சி சொல்ல வரக்கூடிய அந்த பெண்மணியில் வந்து காவல்துறை வந்து ஒரு சில நெருக்கடி கொடுத்ததா வந்து அந்த பெண்மணி வந்து அவங்க வாயாலே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. முதல்ல அந்த வீடியோ வந்து நம்ம கேளுங்க, அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் வந்து பதிவு செய்யலாம்னு நான் நினைக்கிறேன். முதல்ல அந்த வீடியோ முதல்ல நம்ம பார்க்கலாம்.
ஆமாம், நான் இப்போ சம்பளம் குளிச்சுட்டு எனக்கு வயிற்றால் போச்சு. நான் நின்று போ, நான் வயிற்றால போச்சு அப்படின்னு சொல்லி போனேன். போய் எனக்கு என்ன பொம்பளையில வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சத்தமாக கேட்டுச்சு. வேற ஒன்றும் கிடையாது. சத்தமாக. ஆமாம், அவனை ஆள் வருதுன்னு தான் சொன்னான். அதுதான் சொன்னேன். நான் என்ன ஏம்மா ஏன் நான் கத்துட்டேன். எங்க சித்தி தான் என் பேர் மாடுக்கணும். என் மாடுக்கணும் சித்தி வாங்க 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 தான் நான் கூப்பிட்டு தான் நான் தெரு கூடும்ப எல்லாம் வச்சுட்டு தான் தெருக்கு தெரு வந்துட்டு தான். ஆமாம், அந்த டைம் தான் அந்த சித்தப்பா முன்ன போச்சு. எங்கள் அக்கா ஐயா எல்லாம் நாங்கள் கத்தால போட்டோம். ஆமாம், ஊரில் வந்து நான் கச்சால தான் அடித்தேன். ஆமாம் ஆமாம், மொத்தம் 8 பேர், 4 பேர் இந்த பக்கம், 4 பேர் இந்த அந்த எங்கள் சுடுகாடு பக்கத்துல வாய்க்கா இருக்கு. அதில் வந்து தான் போனோம். மூஞ்சி நாங்கள் பார்க்கல. சின்ன சின்ன பசங்க. ஆமாம், பக்கத்துல அந்த கோயில் இருக்கு.
போயிட்டாங்க, ஓடி தான்.
ஆமாம், ஓடி தான் போச்சு.
இன்னும் 4 பேர்.
4 பேர் இந்த முள்ளு கம்பி தாண்டி மேக்க சக்கிலி குடி இருக்குதும்மா, அங்கே மேக்க புள்ளி அதில் சுற்றி முள்ளா இருக்கு. ஆமாம், நான் ஆமாம், முள்ளில் தாண்டி தான் அங்கே போனோம்.
அந்த முள்ளுக்குள்ள போயிட்டாங்க.
அங்கே எங்கள் சித்தப்பா மட்டக்கம்பு தூக்கிட்டு வந்துச்சு. ஆமாம் ஆமாம், எங்கள் சித்தப்பா மட்டக்கம்பு தூக்கிட்டு எனக்கு கிட்ட போய் அன்னைக்கு ஏன் முத்து இப்படித்தான் கேட்டேன், ஏன் இப்படித்தான் இப்படித்தான், வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், வேற ஒன்றும் இல்லை. என் கை ஓடல, ஒன்றும் ஓடல. நான் அங்கே ஒரு மாதிரியா இருந்தேன்.
ஆளு தெரியல சார். ஆமா, ஐ ஓடுறதுல நான் எப்படி சார் ஆளுன்னா ஆளு எனக்கு தெரியல.
எத்தனை பேர் இருப்பாங்க?
மொத்தம் 8 பேர். இங்க இந்த பக்கம் 4 பேர், இந்த பக்கம் 4 பேர். 4 பேர்த்த எங்க அக்கா வண்டி பைக்கில தான் தூக்கிட்டு போயிருக்கு.
எத்தனை மணிமா சம்பவம்?
சம்மன் நடந்து நான் சம்மன் நடக்க சொல்லுங்க. ஆளு தான் நான் பார்த்துருக்கேன்.
ஆள் பார்த்த டைம் என்ன?
ஆளு மணி 5:30க்கு வந்தேன் நான். கிடங்குல, பெரிய கிடங்குல. பள்ளம் அந்த குட்டை மாதிரி இருக்கு சார். ஆமா, அலை உச்சி பாறை மாதிரி இருக்கு. ஆமா ஆமா.
சொல்லுவாங்க.
நான் இந்த ஒரு எஸ்ஐ கம்ப்யூட்டர் சொல்ல வர என்னை கையை பிடிச்சி திரிய வச்சுட்டேன் சார். நான் உள்ள நான் பேசுறது உள்ள போக சொல்ல எங்கம்மா போற அப்படின்னு சொல்ல போமா அப்படின்னு சொல்லி
சொல்றதுக்கு பேருக்கு அவங்க விட மாட்டேன்னு கையை பிடிச்சி திருவி வெளியே விட்டுட்டாங்க.
விட மாட்டேன்ட்டாங்க. நான் ஆம்பளை பிள்ளை வச்சுட்டேன் சார். எனக்கு என்னமோ ஆயிட்டு என் பிள்ளை ஒரு ஆம்பளை பையன் தான் வச்சுட்டேன். அது
அதிகமா தான் இருக்கும், குறையாது.
ஆமா, நான் 8 ஆளு வருது தான் அவனு சத்தமா கேட்டுச்சு. ஆளு வருது
இல்ல அது அவங்க சொல்லுவாங்க, அதை நம்ம கேட்க போறது இல்ல.
அந்த
நாங்க அங்க போறோம், அங்க செத்து கிடக்கான். அவங்கள வெட்டுறது கிடையாதுன்னா எங்களை இங்க வர வெட்டு, இங்க வெட்டிட்டு தான் போய் வெட்டிருக்கான் அப்படிங்க.
இப்படி 9 மணிக்கெல்லாம் வண்டியை கொண்டு
அந்த பையன்கிட்ட
வண்டியை வயல்ல விட்டு வரப்போ
9 மணிக்கு கொண்டு வரணும்னா இன்னும் வரல, மணி 3 ஆயிடுச்சு.
நாங்கள் நைட்டு 1:30 மணி வரைக்கும் ஸ்டேஷன்ல தான் நிற்போம். வண்டியை நாங்க ஆனா புடிச்சு தாரோம் அண்ணா, அவங்க வண்டி நிற்கும், உங்க வண்டி வந்துரும். அவங்க ஒரு ஆள் சொல்லுவாங்க. அந்த வண்டி இல்லாம அந்த வண்டி
3 பேர் புடிச்சிட்டேன். 3 பேர் புடிச்சிட்டாங்க. 3 பேர் புடிச்சா அந்த 3 பேர் ரீசன் தெரியணும். இல்லைன்னா கண்ணுல யாருக்கு வக்கீலுங்க போலீஸ் இருக்காங்க, போருங்க, போலீஸ் இருக்காங்க, எவ்வளவு அக்யூஸ் இருப்பாங்க. ஏமா இது 3 நாள் தாம்மா பாருங்கம்மா, நாங்க உங்களுக்கு மிஞ்சி நாங்க கொண்டுட மாட்டோம். இவ்வளவு போலீஸ் 10 செகண்ட் ஆச்சு நாங்க விளக்குல போயிருக்கோம். அவ்வளவு வானூர் படம் இறங்கிட்டு. அப்ப எங்களுக்கு ஒண்ணு ஆகுறதுன்னு அவங்க பயப்படல, அந்த மக்களுக்கு எதனா ஒண்ணு பயந்துட்டாங்க. பயந்து நீங்க என்ன செஞ்சீங்க, எங்களை மறிக்க தெரியாம உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை அதை சொல்லுங்க. அப்படி கேட்கல, உடனே வரிக்கை போட்டு மறிச்சிட்டாங்க. ஏன் மறிக்க பாதிக்கப்பட்டவன் நாங்க, எங்க கோரிக்கை கேட்காத நீங்க காக்கி சட்டை போட்டிருக்கீங்க. எங்க கோரிக்கை கேட்காம போருங்கம்மா நீதி வாங்கி தரோம், போதுங்கம்மா நீதி என்ன நீதி
இங்க இறங்கிட வேண்டியதுதானே.
அவங்க என்ன சொல்றாங்க?
விடல. அவங்க என்ன தெரியுமா,
பொறுமையா இருங்க,
நீங்க அமைதியா இருந்தா தான் இதுக்குள்ள ரீசன் நாங்க சொல்லுவோம். என்ன சார் இன்னும் என்ன சார் அமைதியா இருக்கணும், இன்னும் என்ன அமைதியா இருக்கணும்? இருந்தாச்சு, 6 பேருக்கு இழந்தாச்சு. இனிமே சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கு. இந்த பிள்ளைங்களை இப்ப 4 பேர் வெட்டுறதுல 3 பேர் தப்பிச்சிட்டா ஒருத்தா மாட்டான். இப்ப இந்த 4 பேர் போட்டுருந்தா இழப்பு யாருக்கு? எங்களுக்கு தான். அப்ப இதுக்கு ரீசன் ஒரே மாதிரி தான் முடியும். நைட்டு 7 உங்களுக்கு போங்கம்மா, 9 மணில உங்களுக்கு ரீசன் சொல்லுதுன்னு ஸ்டேஷன் சொல்லிட்டாங்க. இன்ன வரைக்கும் ரேஷன் ஒண்ணு எங்களுக்கு வரல. வந்த 4 பேர்ஸ் இங்க நிக்கா, லேடிஸ் அங்க நிக்கா, அங்க நிக்கா, இங்க 10 பேர் படுக்காங்க. இந்த 9 மணி ஆயிட்டு இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஒரு விசாரணை வரல.
ரெண்டு பேர்த்த பிடிச்சி ரெண்டு பேர்த்த பிடிச்சி ஆஸ்பத்திரியில காய் வாங்கி ஒட்டு போட்டுருக்காங்க.
கேட்டா அங்க இருந்து வந்த உடனே ஏமா கையெழுத்து வாங்கம்மா, பாடி வாங்கினா. எங்களுக்கு பாடி வேண்டாம், எங்களுக்கு பாடி வேண்டாம்.
அது அதைத்தானே முக்கியமா வாங்க சொல்லிட்டாங்க.
இதுக்குள்ள எங்களுக்கு முழுக்கி தெரியணும். ஏன்னா ஏற்கனவே சின்ன சின்ன எல்லாம் விளையாட்டுக்கார பிள்ளைங்க. இவனு அங்க தெக்க போகணும், கடைக்கு போகணும், வாய்க்காலுக்கு போகணும், குளிக்க போகணும், வரப்புக்கு போகணும். நீங்க தெரிஞ்ச ஆளுங்க இருக்கு சார்.
கடைக்கு அங்கதான் போகணும்.
உங்க பின்னாடி நான் தெரிஞ்சாலும் வாரோம். உன் பின்னாடி 4 பேர் இருப்பான்னு எங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தான் சார் சரி. அப்ப நான் என்ன செய்வோம், சார் போறாங்க பின்னாடி தான் போறோம், நம்ம பிள்ளைக்கு ஒன்னும் ஆகாது நான் நம்பி இருப்போம். இன்னைக்கு முன்ன போறீங்க, பின் சைடு திரும்பி பார்க்க மாட்டீங்க. அப்ப பாதிக்கப்படுறது யாரு? பின் சைடு இருக்கிற பிள்ளைங்க தானே.
இங்க கொலை நடந்திருக்கான், போலீஸ் அங்க இருந்து வராங்களாம்.
தெரியணுமில்ல சார், எங்களுக்கு தெரியணும்ல.
என்னம்மா என்னம்மான்னு கேட்காங்களாம். அங்க நடந்த அவ்வளவு பேர் கொலை நடக்கல அவங்களுக்கு தெரியாம இருக்குமா?
சொல்லுதம்மா போங்கம்மா. அவ்வளவு பேர் போலீஸ்ல இருந்து இன்ஸ்பெக்டர்ல இருந்து எல்லாத்திலும் போங்கம்மா சொல்ற, போங்கம்மா சொல்றேன்.
இல்ல இந்த வண்டி தூக்குனவங்க யாருன்னு தெரியணும் சார்.
நான் இந்த வண்டி இவ்வளவு நேரம் ஆயிட்டு இன்னும் எங்களுக்கு ஒரு ரீசனும் உள்ள வரல.
வண்டி தூக்குனதையாவது யாருன்னு தெரியணும்ல. அது தெரியாம வண்டியை வாங்க அப்படின்னு நம்ம
இவ்வளவு பேர் வந்து போறாங்க சார். இவ்வளவு பேர் பார்க்க போல எப்படி தானே ஏம்மா முடிச்சு தரமா பாத்தரமா, இதுதானே சார் வருது, வேற எதுவும் வருதா? பொறுங்கம்மா பேசி நாங்க முடித்தேன் அப்படின்றாங்க சார். நாட்டாம இருக்காங்க சார், இருக்காங்க இருக்காங்க சார், இருக்காங்க
நாட்டாமலாம் இருக்காங்க. அதைத்தான் சொல்லி அது இங்க நடக்காது.
சார்.
கேளுங்க, போலீஸ் இந்த ஊருக்குள்ள இருக்காங்க சொல்லுங்க, எல்லாமே
சொல்லுங்க.
அதத்தான் சார் நான் முந்தியே சொன்னேன்.
நாங்க நைட்டே சொல்லிட்டு வந்தோம் சார், ஸ்டேஷன்ல சொல்லிட்டு வந்துட்டோம். ஸ்டேஷன்ல சொல்லியாச்சு சார். அவங்க நீங்க எதுவும் இல்லைன்னா எங்களை கேட்கணும்.
ஊர் செடியா இருந்தா அவங்களாம் எதுக்கு
ஊர் நாட்டாம வாங்க, கணக்கு புள்ள வாங்க, கணக்காளி வாங்க அப்படின்னு வாங்க.
4 பேர் தனியா கூட்டிட்டு போறது?
நீங்க உள்ள விடுவது மகவோட தப்பு, எங்களை விசாரிக்கணும்.
அதத்தான் சொல்றேன். பொம்பளையால செடியா இருங்க, ஆம்பளை பூரா இருக்கட்டும். அவங்கள வேண்டாம், பொம்பளைய நினைச்சு கூட்டம் போட்டு நடத்த வேண்டியதுதானே. பொம்பளை ஊரை சரியா கொண்டு ஆம்பளை சேலை கட்டி அலைவாங்க.
அவ்வளவு பேர் ஸ்ட்ராங்கா நிற்கும் சார் எங்களுக்குள்ள.
இப்போ இந்த காணொலி வந்து பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். காவல்துறையாக இருக்கட்டும், தொடர்ந்து 6 பேர் பாதிக்கப்பட்டதாக இருக்கட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து இந்த நிகழ்வுன்றது குறிப்பாக இந்த திருநெல்வேலி சைடு, இந்த திருநெல்வேலி, தென்காசி இந்த பகுதியை சுற்றி உள்ள பகுதிகளில் வந்துட்டு தொடர்ந்து இந்த போன்ற படுகொலைகள் வந்து அரங்கேறிட்டு இருக்கு. குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து பாதிப்பு வந்து உள்ளாகிட்டு இருக்காங்க. நம்ம ஏன் வந்து இந்த மாதிரி செய்தியெல்லாம் மக்கள்கிட்ட கடத்தலை அப்படின்ற விஷயத்தையும் நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா நிறையா பக்கத்து வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட விஷயமா இருக்கும், இல்லைனா வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதாவது நம்ம படித்து படித்து நம்ம பல முறை சொல்கிறோம், சின்ன சின்ன விஷயங்கள் தான் நாளைக்கு வந்து இந்த மாதிரி கொலையில் போய் முடியுது அப்படிங்கிறது. இரு சமூகங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈகோ, அதாவது வந்து நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ எனக்கு கீழே தாண்டா நான் உனக்கு உயர்ந்தவன் தாண்டா அப்படின்ற மனப்பான்மையில இவன் வந்து நம்மளை அடிக்கிறதா அப்படின்ற ஒரு ஈகோ, இவன் வந்து நம்மளை அடிச்சு போயிட்டானே இது நமக்கு இழுக்கு அப்படின்னு நினைக்கிறது. இப்படி தான் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கடைசி வந்து கொலையில் போய் முடியுது.
இது தொடர்ந்து இது மட்டுமா அப்படின்னு பார்த்தா இன்னும் எண்ணற்ற விஷயங்கள் வந்து அந்த பகுதியில் வந்து சொல்கிறாங்க. மெயினாக அதுவும் சுத்தமல்லியில் ஒரு காலகட்டங்களில் காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வர்றதுக்கு வந்து அப்பேற்பட்ட கிராமமாக வந்து அந்த கிராமம் வந்து இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி அந்த ஊரை சுற்றி உள்ளவங்க அந்த மக்கள் என்ன சொல்கிறோம், நம்ம மக்கள் இளைஞர்கள் வந்து ரொம்ப வந்து மதுவுக்கு வந்து அடிமையாயிட்டாங்க. அதனால் வந்து இன்னும் வந்து முன்னிருந்த அந்த வீரங்கிறது இல்லை, சமூகம் சார்ந்த அந்த உணர்வுகள் இல்லை அப்படின்ற மாதிரி அந்த சுற்றி உள்ளவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் சொல்கிறாங்க. இதில் சின்ன சின்ன ஒரு ஈகோ பிரச்சனை தான் வந்து இங்கே சண்டையாக மாறுது. அதாவது இப்போ இந்த தம்பி முத்துக்குமாரோட படுகொலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடங்களுக்கு முன்பு ஸ்கூலில் நடந்த ஒரு சின்ன பிரச்சனை, ரெண்டு தரப்புலேயும் வந்து நீயா நானான்ற ஒரு போட்டியில் நடந்திருக்குது, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டு தரப்பு பக்கத்துமே வழக்கு, அதாவது மறவர் சமூகத்தை சார்ந்த இளைஞர் மீது வந்து வழக்கில் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இங்கிட்ட தேவேந்திர வேலை சமூகத்தை சார்ந்த இளைஞர் மீது வந்து வழக்கில் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இது வந்து முடியக்கூடிய ஒரு தருவாயில் வந்து இருந்திருக்குது. அப்போ இதோட பின்புலம் என்ன அப்படின்றது இன்ன வரைக்குமே இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதாவது காவல்துறைகிட்ட நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோளோ ஒரு கோரிக்கையாக கூட வச்சுக்கோங்க. அதாவது இதே வந்து ஒரு மறவர் சமூகத்தில் ஒரு இளைஞர் பாதிக்கப்பட்டால் அதில் குற்றச்செயலில் ஈடுபட்ட 4 இளைஞராக இருந்தால் நீங்கள் 40 பேரை வந்து கைது செய்கிறதுக்கு, அவங்க மேலே கேஸுகளை புனைகிறதுக்கு அவ்வளோ விஷயம் வந்து மும்பரம் காட்டுறீங்க. என்ன ஆனால் இதே ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞராக இருந்தால் என்ன 8 பேர் இருக்கக்கூடிய இடத்துல 4 பேரை மட்டும் கண்ணில் காமிச்சிட்டு 4 பேரை தப்பிக்க வைக்கிறீங்க. அப்போ யாரை ஊக்குவிக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே வந்து எழும்புது. சட்டங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தானே, காக்கி சட்டன்றது எல்லா சமூகத்திற்கும் ஒரே மாதிரி நடந்துக்கிறது தானே. அப்போ உங்களுக்கு யார் மேலேருந்து ப்ரெஷர் கொடுக்கறது? அப்போ அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறவங்க ஒரு ப்ரெஷர் என்ன உங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா மேலேருந்து என்ன ப்ரெஷர் கொடுக்குதோ நீங்கள் அவங்களுக்கு வந்து தலையாட்டி பொம்மையாக வேலை செய்கிறீங்களா அப்படின்ற எங்களுக்கு ஒரு கேள்வி எழும்புது, வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு பெயிண்டர் ஒரு இளைஞர் வந்து இறந்தாப்புல, மணிகண்டன் நினைக்கிறேன் அந்த தம்பி. உண்மையிலே அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவங்கள கண்டிப்பாக அது யார் யார் இருந்தாங்களோ அவங்க மீது வழக்கு தொடர்பு வந்து அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா பாதிக்கப்பட்டது அந்த குடும்பம் எவ்வளோ அந்த தம்பியை இழந்துட்டு எத்தனையோ பேர் வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து அந்த சம்மந்தப்பட்ட இளைஞர் மீது நீங்கள் வழக்கு தொடர்ந்தது, அவங்கள கைது செஞ்சது, இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி குற்றச்செயலில் ஈடுபட்டவங்களை கையை காலை உடைச்சதுல நாங்கள் மாற்று கருத்து சொல்ல வரல, சரிங்களா? ஆனால் சம்மந்தமே இல்லாமல் இவங்கெல்லாம் தொடர்பாங்களோ, அவங்களாம் தொடர்பாங்களோ, இவங்க தூண்டியிருப்பாங்களோ, இவங்க இப்படியெல்லாம் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு இவ்வளோ தூரம் நோண்டி ஒவ்வொரு விஷயத்துக்கெல்லாம் உங்களுக்கு போக தெரியுது இல்லை. அப்போ இந்த விஷயத்தில் மட்டும் ஏன் வந்து ஒரு குறுகிய வட்டத்தில் மட்டும் நீங்கள் செயல்படுறீங்க? அப்போ யாருக்கு வேலை செய்யுது இந்த அரசு, இந்த காவல்துறை அப்படின்றது இங்கே ஒரு கேள்வி எழும்புது. பொதுவாக செய்யுங்க. அதாவது குற்றச்செயலி யார் பாதிக்கப்பட்டாலும் பாதிப்பு பாதிப்பு தான். அது மல்லர் சமூகமாக இருந்தாருன்னா மறவர் சமூகமாக இருந்தாருன்னா ரெண்டு சமூகத்திலையும் பாதிப்பு பாதிப்பு தானே, இழக்கிறது அவங்க குடும்பம் தானே. அப்போ இந்த குற்றச்செயலை ஈடுபடக்கூடியவங்களுக்கு யாருன்றது தெரியுது, உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. தொடர்ந்து திருநெல்வேலி பகுதியில் நடக்குது. அப்போ இதெல்லாம் கண்டும் காணாமல் எதுவும் காவல்துறை இருக்குதா அப்படின்ற எங்களுக்கு ஒரு கேள்விகள் வந்து எழும்புது, வருத்தம் அளிக்குது. இதே தான் குடும்பத்தில் அப்படி ஒரு இதே ஒரு காவல்துறை அதிகாரிகளோட குடும்பத்தில் இப்படி ஒரு இறப்பு நடந்திருந்தா காவல்துறை இப்படி தான் இருக்குமா?
எல்லாத்தையும் பாருங்க, எல்லாத்தையும் வந்து உங்கள் வீட்டு பிள்ளையா பாருங்க. அது மரபு சமூகமாக இருந்தானே, மல்லர் சமூகமாக இருந்தானே, எல்லாமே வந்து ஒரு உயிரா, உயிரை ஏன்டா அப்படி பண்ணுறேன்னு ரெண்டு சமூகத்திலுமே வந்து திராசு மாதிரி இருங்க. என்ன ஏன் வந்து தொடர்ந்து இது போன்ற அவலங்கள் வந்து ஏற்படுது அப்படின்றத வந்து புரிஞ்சிக்கவே முடியலை. என்ன சில பேர் வந்து தனிப்பட்ட விஷயங்களை பண்ணுறாங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அந்த செயலில் ஈடுபடுறாங்கல்ல, அவங்களுக்கு ஏன் கடுமையான நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை? தேவேந்திரருக்கெல்லாம் ஒரு சட்டத்தை போடுறீங்க, இதே அந்த சமூகத்துக்குன்னா ஒரு சட்டத்தை போடுறீங்க. இந்த சமூகம் வந்து அமைதியாக இந்த ஆயுத புரட்சியில் வேணாம், அறிவு சார்ந்த புரட்சியில் இந்த சமூகம் போயிட்டு இருக்குது, மீண்டும் வந்து நீங்களும் வந்து அருவாள் எடுத்து வெட்டுங்கடான்னு வந்து காவல்துறை எதுவும் நினைக்குதா அப்படின்றது ஒரு கேள்வி எழும்புதில்லை எங்களுக்கு. இவ்வளோ பல தொடர்ந்து தென் மாவட்டங்களில் இத்தனை கொலைகள் நடக்குது. என்ன யாருமே இங்கே வந்து ரிவெஞ்ச் எடுக்கிற கிடையாது. 1 2 நடந்திருக்குது, இத்தனை படுகொலை 1 2, அதுவும் தவறுன்னு நான் சொல்கிறேன். அவங்க பண்ணதும் தவறுன்னு தான் நான் சொல்கிறேன், அது பண்ணவும் கூடாது. தொடர்ந்து இந்த பாதிப்பு ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது இல்லை. அப்போ இதை தடுக்கிறதுக்கு என்னதான் வந்து முயற்சி செஞ்சுருக்கீங்க? அப்போ இந்த குற்றச்செயலில், அதாவது இந்த குற்றம் நடந்துடக்கூடாது அப்படின்னு வந்து இன்றைக்கி ஒவ்வொருத்தரையும் வந்து பெரிய தலைவர்லாம் கைது செய்கிறீங்க. ஏன் அதே போல் எதிர்த்தரப்பில் நீங்கள் இந்த வந்து முயற்சி செய்ய மாட்டேங்கிறீங்க? இது ரொம்ப வந்து வருத்தம் அளிக்குது. காவல்துறை அங்கே வந்து எந்த சமூக மக்களும் சரி, இன்றைக்கி தேவேந்திர குல வேளாளராக இருக்கட்டும், இல்லை மறவர்களாக இருக்கட்டும், இல்லை நாடாராக இருக்கட்டும், கோணாராக இருக்கட்டும், செட்டியாராக இருக்கட்டும், எந்த சமூகமே வந்து இந்த பாதிப்புக்குள்ளே வந்து போகக்கூடாது. அதற்கு காவல்துறை இருபக்கட்டும் சரிங்களா நீதியோட்டம் நடந்துக்கங்க. இன்ன வரைக்கும் தம்பி முத்துமனோ தீபக் பாண்டியன் ஊரில் அந்த இளைஞர்களுக்கு வந்து பல நெருக்கடிகளை வந்து காவல்துறை கொடுக்குறதா வந்து சொல்லப்படுது. இதே நீங்கள் வந்து மற்ற சமூகத்துக்கு கொடுக்க முடியுமா? ஏன் உங்களோட சட்டம் அது எல்லாமே இந்த எளிய மக்கள்கிட்ட மட்டும்தான், உங்களோட அதிகாரம் வந்து எங்கள்கிட்ட மட்டும்தான் காட்ட முடியும், அப்படித்தானே? அவங்களெல்லாம் காட்ட முடியாது. கண்ணபிரான் என்ன அவர் கேட்டதில் தவறு இருந்தது? என் மேலே வந்து ஏதாவது ஒரு ஆள் கடத்தல் வழக்கு இல்லை கூலிப்படையாக கொலை செஞ்சுங்கிறது ஏதாவது ஒன்று காட்டுங்க அப்படின்னு கேட்டார். ஆனால் அவர் வந்து தேசிய பாதுகாப்பு, அவர் என்ன தீவிரவாதியா? அவர் முன்ன வந்து அந்த தவறு செஞ்சார், இல்லைன்னா நாங்கள் அதை மறுக்கலை. முன்ன செஞ்ச தவறுக்கு என்ன தண்டனை பெற்று கொடுத்துட்டு திருந்தி வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. ஒன்று நீங்கள் கண்ணபிரானனுக்கு பாதுகாப்பு கொடுங்க, இல்லைன்னா அவரை பாதுகாத்துக்கிறதுக்கு பாதுகாப்புக்கான ஒரு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு சொல்லுங்கள். உங்கள் கண்ணு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா சிங்காரண்ணனை வந்து காவல்துறை முன்னாடி தான் வந்து வெட்டினாங்க. அப்போ நீங்களும் பாதுகாப்பு கொடுக்கறது கிடையாது. பாதுகாப்பு வச்சுருக்கவங்களும் வந்து பெரிய ஆயுதங்கள் வச்சுருந்தாங்கன்னு பாதுகாப்பு சட்டத்தை தூக்கி உள்ளே போடுறீங்க. இந்த சமூகம் என்ன தான் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அரசியல் பலம் அதிகார பலம் இருக்கிறவங்களுக்கு இந்த அரசு எல்லாத்தையும் கூனி குறிஞ்சு போகுது. அரசியல் பலம் அதிகார பலம் இல்லாத சமூகத்திற்கு இந்த அரசு எங்கள்கிட்ட தான் வந்து நாங்கள் சட்டத்தை சரியாக செயல்படுறோம்னு காட்டுறீங்க. இது ரொம்ப வருத்தம் அளிக்குது, மன வேதனையை கொடுக்குது. உங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும். என்ன, இன்னொரு இடத்துல ஒரு இளைஞர் படுகொலை செய்யப்படுறான்னா தான் வீட்டில் இருக்கின்ற மாதிரி காவல்துறை வந்து நினைக்கணும். அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி காவல்துறை நினைக்கணும். அப்படி சட்ட ரீதியாக வந்து நடவடிக்கை எடுக்கணும். சரிங்களா? காவல்துறையில் பெண் காவலரோட இவ்வளோ தூரம் ஒரு சாதிய வன்மத்தோட்ட இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அந்த அக்கா வீடியோ பேசுகிற கேட்கும்போது நமக்கே வருத்தம் அளிக்குது. அதனால் கொஞ்சம் இனி வரும் காலகட்டங்களே அது தென் மாவட்டத்தில் இந்த பதற்றமான சூழலை வந்து தவிர்க்கிறதுக்கான ஏற்பாடை மாவட்ட நிர்வாகமாக இருக்கட்டும், இல்லை எஸ்பி டிஎஸ்பி எல்லாருமே இதுக்கு ஒரு முடிவெடுத்து இது போன்ற செயலை நடக்கா வண்ணம் அந்த பகுதியில் ஒரு முன்னெடுப்பை எடுங்கன்றதை இந்த காணொலி வாயிலாக காவல்துறையாக இருக்கட்டும் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கட்டும் ஒரு வேண்டுகோளாக உங்களோட பொறுப்பாக வந்துட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். சரிங்களா? அந்த மண்ணில் எந்த உயிர் கீழே விழுந்தாலும் சரி, அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, எங்களை போன்ற ஆட்களுக்கெல்லாம் வந்து வருத்தம் அளிக்குது. சரிங்களா? அதனால் வந்து இதுக்கான ஒரு நடவடிக்கையை வந்து காவல்துறை முன்னெடுக்கணும், மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னெடுக்கணுன்றதை இந்த காணொலி வாயிலாக கேட்டு மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.